Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் இட்லி தோசை ஊத்தாப்பத்துக்கு பொருத்தமான குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த குழம்போட ருசிக்கு சுட்டு வச்ச மொத்த இட்லியும் காலியாயிரும், ஒத்த இட்லி கூட மிஞ்சாது. அந்த அளவுக்கு இதனோட டேஸ்ட் இருக்கும். இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு துருவின தேங்காயை போட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ரெண்டு வரமிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி வரமிளகாய் தூள், இது ஆப்ஷனல் தான். ஒரு சின்ன துண்டு பட்டை, இதை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை. மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் நறுக்கி வச்சிருக்கேன், இதை போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூளையும் போட்டு வெங்காயத்தை லேசாக செவக்கிற அளவுக்கு வதக்கிடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினது போதும். முந்நூறு கிராம் அளவுக்கு நாலு தக்காளியை ஒன்று ரெண்டாக நறுக்கி மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்செடுத்து வாணலியில் ஊற்றிக்கலாம். மிக்சி ஜார் அலசி ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பையும் சேர்த்து கலந்து விட்டுறலாம். தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ஆறு ஏழு நிமிஷம் கொதிக்கணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதித்து வந்துருச்சு. நம்ம அரைச்ச பேஸ்ட்டை ஊற்றிடலாம். கூடவே ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதால கெட்டியாயிரும், அதனால் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். இதோடைய ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பொடியாக நறுக்கின மல்லி இலையும் போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு சரி பார்த்து போட்டுக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். அருமையான சுவையில் நம்மளோட தக்காளி குழம்பு கொதித்து வந்துருச்சு. கொஞ்சமாக பொடியாக நறுக்கின மல்லி இலையை போட்டு கலந்து விட்டு இறக்கிடலாம். ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய இந்த தக்காளி குழம்பை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.